அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனல்ல இருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சிந்தனையில் ஒரு சின்ன விளக்கம் வாருங்கள்.
நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்ப்பது ஏதாவது யாருக்காவது நடந்திருக்கா? அதெல்லாம் நடக்காது. யாருக்கும் நம்ம எதிர்பார்க்கிற வாழ்க்கை அமையவே அமையாது. ஆனால் நாம் எதிர்பாராமல் சில முடிவுகளை நம்முடைய சூழல்கள் நம்மளையே எடுக்க வைக்கும். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளை நம்ம மாற்றிக்கணுங்க. நிகழ்காலத்தை நம்ம சரியாக பயன்படுத்தி கொண்டோன்னா எதிர்காலம் நமக்கு சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் உங்கள் மனசில் நினைக்காம நீங்கள் கடந்து செல்ல கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு சின்ன உதாரணம், இறக்கணும் அப்படின்னு நினச்சி ஒருத்தன் விஷத்தை குடிக்கிறான், ஆனால் அவன் பிழைச்சிக்கிறான். ஆனால் நம்ம வாழணும்னு நினச்சிக்கிட்டு மருந்து குடிக்கிறவன் செத்து போகிறான். எதுவும் நம்ம கையில் இருக்கா? எதுவுமே இது நம்ம கையிலேயே இல்லை. நாம் உள்வாங்கும் மூச்சுக்காற்றை கூட நாம் வெளியே விட்டாதாங்க உயிர் வாழ முடியும். அதில் தோல்விங்கிறது நிஜங்க. வெற்றி என்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பு. நாம் என்றுமே முயற்சியை கைவிடக்கூடாது. நாம் வாழ வேண்டும் என்பது நம்மளுடைய விதி. அப்படி நாம் வாழும்போது பிறரை துன்பப்படுத்தாமல் வாழ்ந்து காட்டணுங்க. நாம் எப்பயுமே போராடிக்கிட்டே இருக்கோம், நம்ம வாழ்க்கை போராடி போராடி தோற்றுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை நினச்சிக்கோங்க, அதுவும் வெற்றிக்கு சமந்தான். நம்மளுடைய கண்ணீரை நம் கைகளால் துடைத்து கொள்ளும் போது நமக்கு ஒரு தெளிவான மனநிலைக்கு வர முடியுது. நாம் எந்த பொருளை தேர்ந்தெடுக்கிறோமோ அந்த பொருள் மூலமாக நம்மளுடைய குணத்தை வெளிப்படுத்தும் சக்தி அந்த பொருளுக்கு இருக்குது. வாழ்க்கையில் மிக மிக ரொம்ப ரொம்ப முக்கியமானது எதுன்னு கேட்டிங்கன்னா நட்பு. அந்த நட்பு ஒன்று தான் நம்மளை எல்லார்ட்டையும் எப்படிப்பட்டவன்னு நிரூபித்து காட்டிரும். வாழ்க்கைனாலே போராட்டம் தாங்க, அதை வாழ்ந்து காட்டணும். அதில் நாம் பிறரை துன்பப்படுத்தாமல் வாழ்ந்து காட்டணும். நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும். ஒவ்வொன்றுக்கும் பொறுத்திருங்கள், உங்களால் முடிந்தவரை அமைதி காணுங்கள். முடிவுகள் ஒரு நாள் கண்டிப்பாக மாறும். அதுதாங்க நம்மளுடைய தன்னம்பிக்கை. புதிய பயணத்தை தொடங்குங்கள், உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் நம்பிக்கை என்று ஒன்றே ஒன்று மட்டும் நம்ம மனசில் விதைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்கிறது மிக மிக எளிது. வாழும் வரை போராடுவோம், வழி உண்டு என்றே பாடுவோம். வாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.